அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரண்டாவது அத்தியாயம் சூரா al baqarah. al baqarah என்றால் பசுமாடு என்று பொருள். சூரா al baqarah இரண்டாவது அத்தியாயம் மற்றும் இதுவே நீளமான அத்தியாயம் ஆகும். மனிதர்களே, உங்களுடைய ரப்பிடமிருந்து நல்லுபதேசமும் உங்கள் நெஞ்சங்களில் உள்ளவற்றிற்கு ஒரு அருமருந்தும் உங்களுக்கு திட்டமாக வந்துவிட்டது. மேலும் முஃமின்களுக்கு அது நேர்வழி காட்டக்கூடியதாகவும் ரஹ்மத்தாகவும் இருக்கிறது. அத்தியாயம் 2 al baqarah. மதினாவில் அருளப்பட்ட மதனி. ருக்கு 40, வசனங்கள் 286, சொற்கள் 6021, எழுத்துக்கள் 25,500. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அலிஃப் லாம் மீம். தாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹ் ஹுதல் லில் முத்தகீன் அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூனஸ் ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன் அல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக வபில் ஆஹிரத்தி ஹும் யூகினூன். இது அல்லாஹ்வின் திருவேதமாகும். இதில் எத்தகைய சந்தேகமும் இல்லை. பயபக்தியுடையோருக்கு இது நேர்வழி காட்டியாகும். பயபக்தியுடைய அவர்கள் எத்தகையவர்கள் என்றால், புலன்களுக்கு எட்டா மறைவானவற்றைக் கொண்டு நம்பிக்கை கொள்வார்கள். தொழுகையையும் முறைப்படி கடைப்பிடித்து தொழுவார்கள். இன்னும் நாம் அவர்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நல்வழியில் செலவும் செய்வார்கள். நபியே, இன்னும் அவர்கள் எத்தகையவர் என்றால், உமக்கு அருளப் பெற்ற வேதத்தின் மீதும் உமக்கு முன்னர் வந்த நபிமார்களுக்கு அருளப்பட்டவற்றின் மீதும் நம்பிக்கை கொள்வார்கள். இன்னும் மறுமையையும் அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். உலாயிக அலா ஹுதம் மிர் ரப்பிஹிம் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். இவர்கள்தாம் தங்கள் ரப்பில் நின்றுமுள்ள நேர்வழியில் இருப்பவர்கள். மேலும் இவர்களே வெற்றியாளர்கள். இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் அஅன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். நிச்சயமாக எவர்கள் நிராகரிக்கிறார்களோ அவர்களுக்கு நபியே நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தாலும் அல்லது அவர்களுக்கு நீர் எச்சரிக்காவிட்டாலும் இரண்டும் அவர்களுக்கு சமமேயாகும். அவர்கள் ஈமான் அதாவது இறையச்சம் கொள்ள மாட்டார்கள். ஹத்தமல்லாஹு அலா குலூபிஹிம் வ அலா சம்இஹிம் வ அலா அபுசாரிஹிம் கிஷாவத்து வலஹும் அஸாபுன் அதீம். அல்லாஹ் அவர்களின் இதயங்களின் மீதும் அவர்களின் செவிப்புலன் மீதும் முத்திரை வைத்து விட்டான். இன்னும் அவர்களுடைய பார்வைகளின் மீது திரை இருக்கிறது. மேலும் அவர்களுக்கு மகத்தான வேதனையும் உண்டு.
வமினன்னாசி மையகூலு ஆமன்னா பில்லாஹி வபில் யௌமில் ஆஹிரி வமா ஹும் பிமுஃமினீன். இன்னும் மனிதர்களில் சிலர் நாங்கள் அல்லாஹ்வின் மீது இறுதி தீர்ப்பு நாள் மீதும் ஈமான் நம்பிக்கை கொண்டுள்ளோம் என்று நாவினால் கூறுகின்றனர். ஆனால் உண்மையில் இதயத்தால் அவர்கள் நம்பிக்கை கொண்டோர் அல்லர். யுஹாதிஊனல்லாஹ வல்லதீன ஆமனு வமா யஹ்தஊன இல்லா அன்ஃபுஸஹும் வமா யஷ்உரூன். இவ்வாறு கூறி அல்லாஹ்வையும் ஈமான் இறை நம்பிக்கை கொண்டோரையும் அவர்கள் ஏமாற்றுவதாக நினைக்கின்றார்கள். ஆனால் உண்மையில் தம்மை தாமே தவிர வேறு எவரையும் அவர்கள் ஏமாற்றவில்லை. எனினும் அவர்கள் இதை உணர்ந்து கொள்ளவும் இல்லை. ஃபீ குலூபிஹிம் மரழுன் ஃபஸாதஹுமுல்லாஹு மரளா வலஹும் அஸாபுன் அலீம் பிமா கானூ யக்ஸிபூன். அவர்களுடைய இதயங்களில் வஞ்சகம் என்னும் ஒரு நோயுள்ளது. அல்லாஹ் அந்த நோயை அவர்களுக்கு இன்னும் அதிகமாக்கி விட்டான். மேலும் அவர்கள் பொய் சொல்லிக் கொண்டிருப்பதன் காரணத்தால் அவர்களுக்கு துன்பம் தரும் வேதனையும் உண்டு. வ இதா கீல லஹும் லா துஃப்ஸிதூ ஃபில் அர்லி காலூ இன்னமா நஹ்னு முஸ்லிஹூன். பூமியில் நீங்கள் குழப்பத்தை உண்டாக்காதீர்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால், நிச்சயமாக நாங்கள் சமாதானவாதிகளே என்று அவர்கள் பதில் சொல்கிறார்கள். அலா இன்னஹும் ஹுமுல் முஃப்ஸிதூன வலாக்கின் லா யஷ்உரூன். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர்கள்தாம் குழப்பவாதிகள். எனினும் அவர்கள் இதை உணரவில்லை. வ இதா கீல லஹும் ஆமினூ கமா ஆமனன்னாசு காலூ அனுமினு கமா ஆமனஸ்ஸுஃபஹாஉ அலா இன்னஹும் ஹுமுஸ்ஸுஃபஹாஉ வலாக்கின் லா யஅலமூன். மேலும் மற்ற மனிதர்கள் ஈமான் கொண்டது போன்று நீங்களும் ஈமான் கொள்ளுங்கள் என்று அவர்களிடம் சொல்லப்பட்டால், மூடர்கள் ஈமான் கொண்டது போல நாங்களும் ஈமான் கொள்ள வேண்டுமா என்று அவர்கள் கூறுகிறார்கள். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அவர்கள்தாம் மூடர்கள். ஆயினும் தம் மடமையை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. வ இதா லகுல்லதீன ஆமனு காலூ ஆமன்னா வ இதா ஹலவ் இலா ஷயாத்தீனிஹிம் காலூ இன்னா மஅக்கும் இன்னமா நஹ்னு முஸ்தஹ்ஸிஊன். மேலும் முஃமின்களை நயவஞ்சகர்களாகிய அவர்கள் சந்திக்கும் போது நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் தங்கள் தலைவர்களாகிய ஷைத்தான்களுடன் அவர்கள் தனித்திருக்கும் போது நிச்சயமாக நாங்கள் உங்களுடன் தான் இருக்கின்றோம், நிச்சயமாக நாங்கள் மூமின்களை பரிகாசம் செய்பவர்களாகவே இருக்கிறோம் என கூறுகிறார்கள். அல்லாஹு யஸ்தஹ்ஸிஉ பிஹிம் வ யமுத்துஹும் ஃபீ துக்யானிஹிம் யஅமஹூன். அல்லாஹ் அவர்களை பரிகசிக்கின்றான். இன்னும் அவர்களின் வழிகாட்டிலேயே அவர்கள் தடுமாறுகிறவர்களாகவே அவர்களை விட்டு வைத்திருக்கிறான். வீட்டில் அல் பகராவை ஓதுவது ஷைத்தான்களிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். மேலும் வானவர்களின் துவா பரக்கத்தும் வருகையும் இருக்கும். இதில் ஏதாச்சும் குறை இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.